இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை புதையல். ஒரு ஊர்ல ஒரு விவசாயி இருந்தாரு. அவருக்கு பார்த்தீங்கன்னா 3 பசங்க இருந்தாங்க. அவங்க எல்லாரும் அழகா இருந்தாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. ஆனா என்னன்னா அவங்களுக்கு எல்லாரும் ரொம்ப சோம்பேறித்தனமா இருந்தாங்க. அவங்க செலவு பண்றதுக்கு பணம் தேவைப்பட்டு இருந்துச்சு. ஆனா அந்த பணத்தை சம்பாதிக்க அவங்களுக்கு உழைக்கிறதுக்கு முடியல. அந்த விவசாயி ஒரு லேண்ட் வச்சிருந்தாரு. அந்த லேண்டில் நிறைய புதையலை ஒளிச்சு வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அந்த பசங்க கிட்ட ஒரு நாள் கூப்பிட்டு சொன்னாரு. பசங்களா, நீங்க இந்த லேண்டை தோண்டுனீங்கன்னா நிறைய புதையல் வரும் அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்டுட்டு அவங்க பசங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஐ பரவாயில்லையே, நம்ம அப்பா நிறைய புதையல்லாம் வச்சிருக்காரே. அந்த நிலத்தை தோண்ட ஆரம்பிச்சாங்க. தோன்றாங்க தோன்றாங்க தோன்றாங்க, ஒண்ணுமே கிடைக்கல. எங்கேயுமே புதையல் இருக்கிற மாதிரி தெரியவே இல்லை. அப்ப என்னப்பா, நம்ம இடத்துல ஒரு புதையல் கூட இல்லையே, பாருங்க எவ்வளவு தூரம் தோண்டி வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அவங்க அப்பா சொன்னாரு, கவலைப்படாதீங்கடா, நிலத்தை தான் இவ்வளவு தூரம் தோண்டிட்டீங்கல்ல, நம்ம இதுல சோள பயிரை விதைக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. என்னப்பா நீங்க புதையல் இருக்கு அது இருக்குன்னு சொல்லிட்டு இப்ப சோளத்தை பயிர் செய்ய சொல்றீங்களே, நான் சொல்றத செய்யுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு அவங்க அப்பா. சரிடா, நம்ம அப்பா சொன்ன மாதிரி நம்மளும் சோள பயிர்களை நம்ம விதைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு அவங்களும் சோளத்தை பயிர் சேர்ந்தாங்க. அவங்க அதிர்ஷ்டம், அந்த வருஷமே நல்லா மழை பெஞ்சு சோளம்லாம் நல்லா வளர்ந்து அறுவடை செய்யறதுக்கு தயாரா இருந்துச்சு. அந்த நிலத்தை பார்க்கவே சூப்பரா இருந்துச்சு. அந்த 3 பசங்களும் அவங்க அப்பாவை கூப்பிட்டு, அப்பா இங்க பாருங்கப்பா, எவ்வளோ நல்லா இருக்கு நம்மளோட நிலம், சோளத்துல அப்படியே தங்கம் போல ஜொலிக்குது பாருங்கப்பா அப்படின்னு சொன்னாங்க. விவசாயி சொன்னாரு, ஆஹா என்ன அருமையான விளைச்சல், இந்த செல்வ குளியல்களை தான் நான் புதையல்னு சொன்னேன். நீங்க எல்லாம் ஜாலியா இதை பங்கு போட்டு எடுத்துக்கோங்க. நீங்க எல்லாரும் இது போலவே நல்லா கடுமையா உழைச்சிங்கன்னா ஆண்டுதோறும் அதிகமா வளம் பெறுவீர்கள். வருஷா வருஷம் நல்ல லாபத்தை பார்க்கலாம். இதுல இருந்து என்ன நீதி கத்துக்கிட்டீங்க? உழைப்பே உயர்வு தரும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஷேரும் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட. நெக்ஸ்ட் கதையில மீட் பண்ணலாம். பாய்.